Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை பொரியல் எப்படி ஈஸியாக செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது கம்மியான பொருளை வச்சு அழகாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கினோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு அதுவும் நல்லா ப்ரௌன், அதுலேயே கொஞ்சம் சால்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினோடனே கீரை போட்டு வதக்கிக்கலாம். கீரை போட்டு வதக்கி அப்படியே கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சு இந்த மாதிரி கலர் மாறினோடனே அதுக்கப்புறம் வந்து 5 முட்டை உடச்சி ஏற்கனவே வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி அதை நல்லா கிண்டி விட்டுக்கினே இருக்கணும், அடி பிடிக்காத கிண்டி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா காரமே போதுனாலும் அப்படியே விட்டுடலாம். இது வந்து குழந்தைங்க நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கீரை பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. ஒரு சில குழந்தைங்களுக்கு கீரையே பிடிக்காது, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா முட்டைன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. Thank you friends. என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like and subscribe. Thank you friends.